அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். இங்கே பல்லாவரம் வந்திருக்கோம். நம்மளுடைய சைட்டில் வந்து இன்றைக்கி ஜன்னல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஜன்னல் உள்ள பெட்ரூமுடைய ஃப்ரேம் எல்லாமே அன்றைக்கி மெயின் டோர் பூஜை பண்ணி வச்சுட்டு இது எல்லாமே நம்ம செட் பண்ணிட்டோம். இதெல்லாம் எப்படி செட் பண்ணோம், இந்த ஜன்னல் வைக்கும்போது என்னென்ன விஷயம் கவனிக்கணும், கிளாம்பு எப்படி வைக்கணும், அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுகள்லாம் எப்படி எடுத்துகிட்டு வரணும், ஜன்னலை எவ்வளோ தள்ளி வைக்கிறோம், அதை எதுக்கு தள்ளி வைக்கிறோம், அந்த மாதிரி விஷயம் தான் இதில் பார்க்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து இந்த ஒரு விண்டோ வந்து இப்போ வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு விஷயம் வந்து நம்ம வந்து மூலமட்டம் திருப்பி புல் மார்க் வச்சுருக்கணும். நாங்கள் புல் மார்க் ஏற்கனவே வச்சுட்டோம். மூலமட்டம் திருப்பி புல் மார்க் எல்லாமே கம்ப்ளீட்டாக கீழ் ஃப்ளோர் எல்லாத்துக்குமே புல் மார்க் வச்சாச்சு. பட்டன் மார்க் வச்சு கம்ப்ளீட்டாக இது பண்ணியாச்சு. இதை வந்து என்ன பண்ணணும்னா, இந்த பட்டன் வந்து நம்மளுக்கு விண்டோவுடைய பாட்டம் லெவலுக்காக இருக்கணும். எந்த இடத்துல எடுத்துருக்கோம் அப்படின்னா இங்கே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பட்டன் மார்க் வந்து விண்டோவுடைய பாட்டம் லெவல் எதுக்கான, இதுக்காக தான் நம்ம நூலை கட்டுற மாதிரி இருக்கும். ரெண்டு பக்கமும் பட்டன் இருக்கணும். இப்போ இங்கே ஒன்று இருக்கு பாருங்கள். இப்போ இதில் என்ன பண்ணுறோம், இந்த ஓட்டில் ஒட்டி நூல் கட்டிக்கணும். இது வந்து இந்த விண்டோவுக்காக மட்டும் தனியாக வைக்கக்கூடாது. அப்படி வச்சிங்கன்னா மூலமட்டத்தில் பிரச்சனை வந்துடும். மூலமட்டம் திருப்பி இந்த ரூம்லேருந்து அதுலேருந்து தூக்குண்டு விட்டு தான் இந்த புல் மார்க் வைக்கணும். இந்த மாதிரி வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும், நூலை கட்டிட்டு அருகால் நம்ம எப்போவுமே 2 இன்ச்சு உள்ளடக்கி வைக்க போகிறோம். எதனால் 2 இன்ச்சு உள்ளடக்கி வைக்கிறோம் அப்படின்னா, இப்போ இந்த நூல்லேருந்து 2 இன்ச்சு, இந்த நூல் வந்து பூச்சிக்காக இருக்குது. இந்த நூல்லேருந்து இது 2 இன்ச்சு இருக்கும். நூல் டேப் வச்சு காட்டுப்பா ஹரிஷ்.
ஒரு पाइप टाटा, पाइप टाटा sir, super sir.
பர்ஃபெக்டாக 2 இன்ச்சு இருக்கும். ரெண்டு பக்கமும் 2 இன்ச்சு இருக்கான்னு காட்டுங்க.
சார் என்ன இன்னொரு
ஓகே, 2 இன்ச்சு இருக்குது. இப்போ இது 2 இன்ச்சு இருக்கான்னு செட் பண்ணிட்டோம். இது ஏன் 2 இன்ச்சு வைக்கிறோம் அப்படின்னா, இந்த கார்னர் வந்து பூச்சி மடக்கும் போது என்ன ஆகும்னா, இந்த மரத்தில் வந்து ஓரளவுக்கு இந்த அளவுக்கு நம்மளுக்கு ஏறும் பூச்சி. அப்போ இந்த மரத்தில் சுருங்கிறதுனாலே இந்த மரத்தை கேப்லேயே வெடி போகிறது வர மாதிரி இந்த வெளில இழுத்து வைப்பாங்க. மட்டமாவோ ஒரு நூல் வெளில இழுத்து வைப்பாங்க. அதை விட பெஸ்ட்டு வந்து கார்னர் மடிக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. இந்த கார்னரில் வெடிப்புகளே வராமல் தவிர்த்துக்கலாம். அதனால் நம்ம எப்போவுமே 2 இன்ச்சு உள்ளடங்கி தான் நம்மளோட வேலைகள் அனைத்தையும் நம்ம வைக்கிறோம். அந்த 2 இன்ச்சை மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த நூலை கட்டி இதுலேருந்து 2 இன்ச்சு வச்சோம். ரைட்டு, பாட்டம் செட் பண்ணிட்டோம். அடுத்தது வந்து நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தூக்கு பார்க்கணும். அதுக்கு முன்னாடி இங்கே லெவல் டிப் பிடிச்சிட்டு இருக்காங்க, அதை நம்ம பார்த்துருவோம். இந்த லெவல் வந்து ஒரு தோராயமாக 2 அடி வச்சு மார்க் பண்ணியிருக்கோம். இது ஒரு டெம்பரரி மார்க் தான். இங்கேயும் 2 அடி, இங்கேயும் 2 அடி இருக்கும். இந்த 2 அடி வச்சு மார்க் பண்ணிட்டு இந்த 2 அடி எப்படி நம்ம இந்த விண்டோவில் 2 அடி எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறோன்னா, நம்ம மெயின் டோர் வச்சோம் பார்த்தீங்களா, மெயின் டோரோடைய டாப்பில் இருந்து 2 அடி வச்சு பேக் டோர் வச்சோம். அந்த இதை ரெஃபரன்ஸ் எடுத்துகிட்டே வரணும். அந்த டியூவில் எடுத்துகிட்டு வந்து ஒரு பக்கத்தை செட் பண்ணிட்டோம். செட் பண்ணிவிட்டு இந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கத்தை நம்ம வந்து லெவல் பார்க்குறோம். லெவல் காட்டுப்பா, கிளார் அடிக்குது,
அமௌண்ட்டு வந்துடும். சரி,
லெவல் ஓகே. இப்போ வந்து தூக்குண்டு விடுங்க. ஓகே, தூக்கு.
நான் பார்க்குறேன் சார், முடிஞ்சால் வரேன்.
வட்டு வட்டு பார்க்குறதா? நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
வந்துருமா, சைட்டுக்கு வருவோம்மா.
வட்டு உழு.
அது வச்சு விட்டா தான் அவங்க பேக் பண்ணுறாங்க. நான் வச்சு விட்டு வந்துட்டேனா.
இப்போ வந்து நம்ம கீழே 2 இன்ச்சு வச்சு செட் பண்ணோம் இல்லைங்களா? இதுக்காக வந்து தூக்குண்டு வச்சு மேல் கையை சரி பண்ண போகிறோம். இந்த கைக்காக மேல் கையை சரி பண்ண போகிறோம். அப்போ தூக்குண்டு வச்சு பார்க்கணும். தூக்குண்டு இந்த மாதிரி வந்து தொட்டும் தொடாமல் லைட்டாக உரசின மாதிரி லேசான ஷேக்கிங் இருக்கணும். லேசான ஷேக்கிங் இருக்கணும். மேலே வந்து நூல் கயிறை உள்ளே அமுத்துறது, தூக்குண்டை வெளில இழுக்கிறது, இதெல்லாம் பண்ணோம்னா அது தப்பு. அது இல்லாமல் நம்மளுக்கு தூக்குண்டு ஃப்ரீயாக கரெக்டாக தொட்ட மாதிரி ஆடுதா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ரெண்டு பக்கமும் பார்க்கணும். இந்த பக்கமும் காட்டுங்க.
एक डाल दिया, ठीक है, छोटा वाला।
தானே பார்ப்போம். ஓகே, இப்போ இந்த விண்டோ ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி நாங்கள் முடிச்சிட்டோம். இன்னொரு விண்டோ வைக்கும் போதே உங்களுக்கு இந்த வீடியோ நான் இது பண்ணுறேன். இப்போ நம்ம என்ன பண்ணோம், ஃபஸ்ட்டு வந்து மூலமட்டம் பார்த்து புல் மார்க் வச்சோம். புல் மார்க்கில் வந்து விண்டோவுடைய பாட்டம் லெவலுக்கு புல் மார்க்கை கடத்தி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வந்து விண்டோ செட் பண்ணுறதுக்காக வந்து லெவல் அங்கே மெயின் டோர் வச்சதுலேருந்து லெவலை கடத்திட்டு வந்து இதில் மார்க் பண்ணி இந்த லெவலுக்காக இந்த இது வச்சுட்டு இங்கே 2 இன்ச்சு உள்ளடக்குனா 2 இன்ச்சு உள்ளடக்கிட்டு இந்த 2 இன்ச்சுக்கு தூக்கி விட்டு இந்த விண்டோவை செட் பண்ணிட்டு இந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பி இருக்கான்னு பார்க்குறதுக்கு வந்து லெவலுக்காக டியூப் லெவல் பார்த்து செட் பண்ணுறோம். அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து கிளாம்புங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு இந்த மாதிரி விண்டோவுக்கு வந்து 3 கிளாம்பு அடிக்கலாம். 1 2 3. இதில் வந்து கட்டத்தலப்பு இல்லை. கட்டத்தலப்பு வந்து கூறு இருந்ததுன்னா நம்மளுக்கு வந்து இந்த கிளாம்பு தேவைப்படாது, ஒரு கிளாம்பு போதும். இங்கே வந்து கூறு இல்லாமல் செஞ்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா இங்கே வந்து நம்மளுக்கு கட்டத்தலப்பு இல்லைங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிளாம்பு 3 3 கிளாம்பு. அப்போ ஒரு விண்டோவுக்கு வந்து 6 கிளாம்பு அடிச்சாச்சு. இதே நீங்கள் வந்து கூறு மரத்தில் கூறு இருந்ததுன்னா 2 கிளாம்பு போதும். 4 கூறு 2 கிளாம்பு இருந்தால் போதும். இதை பொறுத்த வரைக்கும் வந்து ஃபுல்லாக ப்ளைனாக பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இவங்க பண்ணி கொடுத்தது இந்த மாதிரியான ஒரு இது. நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் இங்கே வந்து வுட் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த கரெக்டாக இந்த இதில் வந்து ஃபாலோ பண்ணல. மற்றபடி நல்லா தான் பண்ணியிருக்காங்க. அரைக்கோடி முட்டு முழுகோடி முட்டு சொல்லுவாங்க. அதில் வந்து இவங்க ஃபாலோ பண்ணியிருக்கிறது வந்து அரைக்கோடி முட்டு ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க. அரைக்கோடி முட்டுனா இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வரும் மரம். கிராஸ் கோடி முட்டுன்னு சொன்னீங்கன்னா கிராஸ் கோடி முட்டு, முழுகோடி முட்டுன்னு சொல்லுவாங்க. வந்து இந்த மாதிரி கிராஸ் இதில் வரும். அது வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும் நம்மளுக்கு. இங்கே ஃபுல்லாகவே வந்து அரைக்கோடி முட்டு தான் யூஸ் பண்ணியிருக்காங்க.
हाँ, तो எடுத்துடுங்க. விண்டோ வழியா.
இந்த மாதிரி கட்டத்தில் இப்போ கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இந்த கூறு வெளில நிற்கும். இதே கட்டை நீட்டி இருந்ததுன்னா தொலை அடித்து கோக்குற மாதிரி இருக்கும். அதனால் தொலை அடித்து கூறு வச்சு பண்ணுறது மர வேலையை பொறுத்த வரைக்கும் நல்லாயிருக்கும். எல்லாமே அரைக்கோடி முட்டு போட்டிருக்காங்க. அரைக்கோடி முட்டுனா தொலை மட்டும் அடித்து அப்படியே கொடுத்துருக்காங்க. கிராஸ் கோடி முட்டு முழுகோடி முட்டுன்னு சொல்லுவாங்க. கிராஸ்னால் கிராஸில் காடி எடுத்து கோக்கணும். அப்போ இந்த கிராஸும் இந்த மரமும் இந்த கிராஸ் வரைக்கும் வரும், இந்த மரமும் இந்த கிராஸ் வரைக்கும். இதில் என்னென்னா இது இதோட நின்றோம், இது இப்படி வந்துடும். இது தொலை அடித்து ஈஸியாக கோத்துருக்காங்க. இந்த மெத்தடை நார்மலாக நான் வந்து எங்கேயுமே ஃபாலோ பண்ண மாட்டேன்.
அடுத்து வைங்க, நான் அந்த பேக்கிங் பண்ணுறதை காட்டு வரேன். இப்போ வந்து இங்கே மெயின் டோர் அது மாதிரி நாங்கள் செட் பண்ணுறோம். மெயின் டோர் வந்து நம்ம ஊரில் செய்கிற மாதிரி கிடையாது, சிம்பிள் ப்ளைன் இது தான். இதில் வந்து மேலே மட்டும் ஒரே ஒரு ஒட்டு சட்டம் ப்ளைனாக நம்ம பெரம்பலூரில் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா ஒர்க்கு, அந்த மாதிரி. ஆனால் அது வந்து ஒட்டு சட்டம் நிறையா இருக்கும். இதில் வந்து ப்ளைன் ஒட்டு சட்டம் மட்டும் ஒரே ஒரு ஆரஞ்சு ஒட்டு சட்டம் மட்டும் வரும். அப்படியே திறனை உருட்டு அந்த மாதிரி கொடியெலாம் போடாமல் ப்ளைன் ஒர்க்காக வர மாதிரி ஒட்டு சட்டம் வரப்போகுது. அதனால என்ன பண்ணுறோன்னா பூச்சி வேலைக்காக இதை வச்சுட்டோம். பூச்சி வேலைக்கை விட உள்ளே தள்ளி வைக்கல, ஏன்னா ஒட்டு சட்டம் தைக்கணுங்கிறதுனால பூச்சி வேலைக்காக இதை வச்சு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இது வைக்கும்போது அதே மாதிரி தான் ஃபாலோ பண்ணோம். மேலே தூக்கி முட்டிட்டோம், இந்த லிண்டலில் மேலே தூக்கி முட்டிட்டு டியூப்லோல் பார்த்தோம், உள் பக்கம் தூக்கு பார்த்தோம், வெளி பக்கம் தூக்கு பார்த்தோம். பூச்சிக்காக அடியை செட் பண்ணி வெளியிலேருந்து தூக்குன்னு விட்டு உள்ளே வெளில போகாமல் சரி பண்ணி வச்சோம். இந்த நிலையில தான் மீதி எல்லாத்தையுமே நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கோம். இங்கே வந்து எல்லாமே 7 அடி மட்டும்தான் கம்ப்ளீட்டாக. விண்டோ எல்லாமே கிரில்லாம் கொத்து வந்துருச்சு. இப்போ வந்து இந்த ரூம் கம்ப்ளீட்டாக பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த கிளாம்பெல்லாம் காங்கிரீட் போட்டு பேக் பண்ணுறோம். காங்கிரீட் போட்டு தான் பேக் பண்ணணும், வெறும் கலவையில் போட்டு பேக் பண்ணக்கூடாது. காங்கிரீட் போட்டு பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி உடச்சதை வந்து பக்காவாக தண்ணி ஊற்றி டஸ்ட் இல்லாமல் க்ளீன் பண்ணிக்கணும். க்ளீன் பண்ணிட்டு காங்கிரீட் கொடுப்பா. காங்கிரீட் நல்லா டைட்டாக இருக்கணும். இதெல்லாம் இந்த 2 இன்ச்சுக்காக தூக்குண்டு விட்டு எல்லாம் பக்காவாக செட் பண்ணி வச்சாச்சு. வச்சது இன்றைக்கே நம்ம வந்து இதை செஞ்சிடணும். காங்கிரீட் போகிற வேலையை இன்றைக்கி இதை செட் பண்ணிட்டு நாளைக்கு காங்கிரீட் போடலான்னு பார்த்தோம்னா ஏதாவது மூவ்மெண்ட் மூவ் ஆகிடுச்சு, இடங்க வந்துருச்சுன்னா பிரச்சனை ஆகிடும். இதை செட் பண்ணுறப்ப இதை வந்து லாக் பண்ணுறதுக்கு ஆப்பு பீஸ் தேவைப்படும். ஆப்பு பீஸ்னால் இங்கே வச்சுருக்கோம் பாருங்கள், டாப்பில் பாருங்கள். இந்த மாதிரி ஆப்பு பீஸ் இருந்ததுன்னா டைட் பண்ணிட்டோம்னா டைட்டாக நிற்கும். காங்கிரீட் போட்டதுக்கப்புறம் ஆப்பு பீஸ் எடுத்துக்கலாம்.
நான் ஒரு நாள் பார்த்தேங்க, போய் பார்த்தேன். இந்த இது பவானியில் அப்படியே வளையுது, சின்னூண்டா இருக்கு, சின்னதாக இருக்குது. இது இவ்வளோ பெருசாகவும் இல்லை, சின்னதாக இருக்குது. அப்படியே தர மாதிரி இருக்குது அது அப்படியே. இல்லை, அதோட கண்டிஷனே எதுவுமே தெரியாது. விட்டு போச்சுன்னா.
देखो
யாரும்
देखो
என்ன ஆகும்னா இது விட்டு போயிடும்.
ब्लू कलर,
அந்த பைப்பு
ये
வீடு ஒருத்தன் அந்த பில்டிங் மெயின் ஹாஸ்பிட்டல் இவ்வளோ தடி அப்படியே 1 அடி மரத்தை கூட அது கூட வச்சுருக்காங்க.
हल्का हल्का हल्का।
அது ஒரு பில்டிங்கு அப்படியே எடுத்து போயிட்டு வெளியே வச்சு எல்லாத்தையும் ஃபோன் பண்ணுற கூப்பிட்டு மரத்தை பேசினா அதுக்கு மட்டும் அப்படியே எடுத்தோன்னு சொல்லிட்டேன். நான் என்ன தூக்கணும் மொத்த மரத்துக்கும் ஒரு 3 ரூபா
இந்த மாதிரி காங்கிரீட் நல்லா பேக் பண்ணி அதை வந்து ஃபுல்லாக அந்த செவுத்த விட்டு வெளில வராமல், கார்னரும் வெளில வராமல் பேக் பண்ணிக்கணும். பார்த்திங்கன்னா இந்த பக்கம்லாம் சரி பண்ணியிருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி செவுத்துக்காக கரெக்டாக பூசும் போது இந்த காங்கிரீட் போட்டது எதுவுமே பிரச்சனை வராமல் இருக்கணும். ஏன்னா இங்கே வீடியோவில் உங்களுக்கு சரியாக இது பண்ண முடியல, கிளார் அடிக்குது. எப்போவுமே இந்த மாதிரி ஜன்னல் நல்லா வைக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிளார் அடிக்கும். இந்த மாதிரி செவுத்துல க்ளீனாக எடுத்துடலாம். இந்த மாதிரி இடத்துல கொஞ்சம் எடுக்கிறது கஷ்டம். பேக்கிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம க்யூரிங் எப்பயும் போல் பண்ணிகிட்டு இருக்கலாம் பூசுகிற வரைக்கும். விண்டோ வைக்கிறீங்களா அதை?
ஆமாம் சார், தூக்கிட்டு வா.
இந்த விண்டோ ஒன்று செட் பண்ணுறாங்க.
என்னாச்சு?
இப்போ வந்து இந்த அருகாலை தூக்கி வச்சாச்சு. இப்போ வந்து அந்த லெவல் கடத்துறாரு. 2 அடி வச்சு மார்க் பண்ணுறாரு மேஸ்திரி. 24 இன்ச்சு. ஓகே, 2 அடியில் மார்க் பண்ணியாச்சு. ரெண்டு பக்கமும் பண்ணணும். இப்போ வந்து மேலே டாப்பில் இருந்து 2 அடி இறக்கி மார்க் பண்ணோம். மார்க் இங்கே இருக்குது. சரியாக கலர் அடிக்குது. மார்க் இங்கே இருக்குது. இப்போ வந்து அந்த அருகாலிலேருந்து எடுத்துகிட்டு வர்றோம். இந்த லெவலில் டியூப் லெவல் போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த அருகாலில் அதே 2 அடி மார்க் இருக்குது. கொடுப்பா, இது அங்கேருந்து கடத்திட்டு வந்தது. அந்த 2 அடி மார்க்லேருந்து லெவல் கொடுக்குறாரு. இந்த விண்டோ வந்து அந்த லெவலுக்காக சரி பண்ணுறோம்.
ஏய், அவனு வர சொல்லுப்பா.
தூக்குப்பா. இது என்ன மிஸ் இருக்குது?
அது ஒன்றும் இல்லை சார். கோபர் கோபர்
கோபார் கொடு. ஆப்பிள்ல
எத்தனை எத்தனை எத்தனை? ஆ சொல்லு. ஆ கொடுப்பா அலீம்.
கொடுப்பா, லெவல் கொடு.
சார்.
ஆ ஓகே, தம்பி கைடு.
ஓகே சார், நீ விட்டுருப்பா. கொடு அலீம், கொடு. மாடோட
மட்டம் இல்லையே.
கொடு. இல்லை இல்லை, மாட்டோட.
சரி ஓகேப்பா.
ஓகே ஓகே ஓகே.
இங்கே வந்துரு. இங்கே
இப்போ இந்த மட்டத்துக்காக இந்த மட்டத்தை சரி பண்ணணும். ஏன் இதை நம்ம அங்கேருந்து கடத்துகிறோம் அப்படின்னா டாப் லெவல் எல்லாமே நம்மளுக்கு சேமாக வரணும். இப்போ இந்த வாங்கின மட்டத்துலேருந்து இந்த கையை சரி பண்ணோம்னா இந்த விண்டோ வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் ஏறி இறங்காமல் சாயாமல் இப்படி திரும்பாமல் இப்படி திரும்பாமல் இருக்கிறதுக்கு சரியாக இருக்கும்.
பிடிப்பா.
மேலே ஏற்றுற மாதிரி இருக்கா சார்?
ஆமாம் சார். கவர் சோட்டா கலர் இருந்ததுங்கடா. அது அது இருப்பா, சின்ன பீஸ். ஆமாம் ஆமாம். ஆ விட்டு. ஆ கொடு கொடு.
பாருங்கள், லெவல் பாருங்கள். டியூப் மிதிக்காதீங்க.
ஆ கொடு. அலீம்
ஆ மட்டம்.
கரெக்டா பாரு, இப்போ கொடு.
ஆ கரெக்டுண்ணா. கரெக்டுண்ணா.
கரெக்டா?
ஆமாண்ணா, கரெக்டு.
ம் சரி குடிப்பா. கவர் மாதிரி கொடு. அலீம் டேய், என்னடா ஏறுது ஏறுது இல்லை சார்? நீங்களும் தான் சார்.
நான் தானா? சரி சரி,
கொடு.
ஆ மட்டம்ண்ணா.
இறங்கணுமா?
கவனிக்கல அவனை நான் ஃபஸ்ட்டு.
இப்போ பாருங்கள், கீழே ஓசை பார்த்துக்கப்பா.
தம்பி மெரிக்கா தம்பி, ஓஸ் மெரிக்க.
ம்
ஆ கொடுப்பா.
மட்டம்ண்ணா.
மொட்டமா?
ம்.
ஓகே மிஸ்திரி, ஓகே.
ஆ விட்டுருப்பா.
இப்போ வந்து லெவல் பண்ணியாச்சு, மட்டமாக இருக்குது.
நூலை கட்டு.
இப்போ நூல் கயிறு கட்ட போகிறோம். நூல் கயிறு வந்து புல் மார்க்காக கட்டிட்டு அந்த நூல் கயிறுக்காக 2 இன்ச்சு அடிகையை வந்து கரெக்ட் பண்ணி வச்சுட்டு அந்த கரெக்ட் பண்ண அடிகைக்காக தூக்குன்னு விட்டு இதை சரி பண்ணிட்டு திருப்பி ஒரு தடவை மட்டத்தை சரி பார்த்துக்கிட்டோம்னா இந்த window fixing முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். கிளாம்பு ரொம்ப முக்கியம். கிளாம்பு இல்லாமல் விண்டோ வச்சிடக்கூடாது. ஏன்னா விண்டோ உடச்சிட்டு உள்ளே வரதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் கிளாம்பு வந்து போட்டு காங்கிட்டு போட்டு கண்டிப்பாக பேக் பண்ணணும். அது முன்னாடியே ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன்.
இந்த மாதிரி ஆப்பு பீஸு ரொம்ப முக்கியம். ஆசாரிட்ட சொல்லி ஆப்பு பீஸு வாங்கிக்கணும். ஆப்பு பீஸ் இருந்தால் தான் விண்டோ வந்து ஏற்றி இறக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஆப்பு தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஆப்பு வந்து ஒரு பக்கம் கூறாகவும் பெருசாக வரதால நம்மளுக்கு வேணுங்கிற அளவுக்கு டைட் பண்ண டைட் பண்ண ஏற்றி இறக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நூல் கணக்கில் வந்து சரி பண்ணுறதுக்கு ஆப்பு இருந்தால் தான் சரிப்பட்டு வரும். இப்போ வந்து இந்த நூல் கயிறை கட்டிட்டோம். இந்த நூல் கயிறுலேருந்து 2 அங்குலம் வைக்க போகிறோம்.
ஆ, இது மட்டும் உள்ளே வரணும் சார், உள்ளே வரணும்
உள்ளே வரணும். 2 அங்குலம் இருக்குது. உள்ளே தட்டிங்க.
சார். சார்
அந்த பக்கம் 2 இன்ச்சு இருக்கான்னு பாருங்கள் ரிஷே.
கரெக்டாக இருக்கு. நூல் ஆடி
நூல் ஓட்டலில் இருக்கான்னு பார்த்துக்கணும். நல்லா டைட் பண்ணிட்டீங்க.
டைட் இல்லை நூல்.
மேலே வச்சுட்டேன் சார்.
மேலே ஆப்பு வச்சேன், நல்லா ரொம்ப டைட்டாக இருக்குது. நூல் அமுத்தாதீங்க.
அது ஆடிக்கிட்டே இருக்கு. நூல் டைட் பண்ணுது.
ஆ போதும், ஆ போதும் போதும் போதும். இன்னும் வரணும். தட்டுங்க, நல்லா தட்டுங்க. இன்னும் வரட்டும். ம், இன்னும் வரட்டும். நூலை பிடிக்காத. ம், இன்னும் இன்னும். சரி, அந்த பக்கம் கட்டுங்க.
அந்த பக்கம் காமிங்க சார், வர்றாரு பாருங்க சார். காமிங்க. அந்த பக்கம் ரெண்டு பேர்.
ஓகே. ம், பட்டு கொடுப்பா.
ஆ, ரெண்டு பேர்.
இப்போ கீழ் கையை 2 இன்ச்சு வச்சு செட் பண்ணதுக்காக தூக்குண்டு விட்டு மேல் கையை சரி பண்ணுறோம். மேல் கை கொஞ்சம் உள்ளே போகிற மாதிரி இருக்கா மிஸ்திரி?
ஆமாம் ஆமாம் சார், உள்ளே வரணும் சார்.
உள்ளே வர மாதிரி இருக்குது. ம், வெள்ளம் தட்டுங்க. பார்த்து.
அப்படின்னா
இன்னும் வரணும்.
போதும்.
இன்னும் லேசாக உள்ள.
ஓகே,
டேப் எங்கப்பா? டேப் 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 கொடு.
டேப் அடிக்கை செக் பண்ணிக்க கையோட. ஓகே,
ஆ வாட்டு வரப்பா. அந்த முடிஞ்சிச்சு. வாட்டு வர இந்த நீ வந்துப்பா. நீ வந்து
இந்த மாதிரி குண்டு உரசிட்டு நின்னதுனாலும் சரி கிடையாது. குண்டு வந்து லூஸ் லேசாக ஒரு நூல் கணத்தை விட கம்மியாக மயிரிழை கணக்குன்னு சொல்லுவாங்களோ அந்த அளவுக்கு வந்து அந்த குண்டு உரசி நிற்கணும். இல்லைன்னா இது வந்து சாய்ச்சிட்டு இருக்குதுன்னா மேல் கை வெளில வரணும்னு அர்த்தம். ஆ ஆ ஓகே.
டேப்
அதையும் பாருங்கள். தட்டி முடிச்சதுக்கப்புறம் 2 இன்ச்சு இருக்கான்னு பார்க்கணும். ஓகே, ஒரு தடவை இந்த லெவலை பார்த்துருங்க.
டியூப்லைட் டியூப்லைட் டியூப்லைட்.
டேபிள் கூட
எதுக்கு எதுக்கு மாட்டேன்? எதுக்கு எதுக்கு மாட்டேன்?
சரி பண்ணும்போது ஏதாவது மாறி இருக்கான்னு தெரியாது. அதனால் திருப்பியும் லெவல் ஒரு தடவை செக் பண்ணிக்கணும். அதையும் 2 இன்ச்சு இருக்கான்னு பார்த்துங்க மிஸ்திரி.
ஆ பொறுமையாக விட மாட்டேது.
Correct sir.
இங்கே ஓகே, அங்கே ஓகேவான்னு பாருங்கள் மிஸ்திரி.
Okay sir.
ஆ okay, அங்கே 2 இன்ச்சு இருக்கா?
விட்டுருப்பா. ஆ இருக்குது சார்.
ஓகே, முடிஞ்சுச்சு. அவ்வளோதான்.
வந்துடுங்க.
இவ்வளோதான் ஒரு விண்டோ நம்ம ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய முறை இதுதான். இப்போ நம்ம ஃபிக்ஸ் பண்ணும் போதும் காட்டிச்சிரோம். ஃபிக்ஸ் பண்ணதையும் எப்படி செக் பண்ணுங்கிறதையும் இந்த விண்டோலையும் காமிச்சிருக்கோம். காங்கிரீட் பேக்கிங்கும் காமிச்சிருக்கோம். 2 பேர் தனியாக விட்டாச்சு காங்கிரீட் பேக்கிங்க்காக. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வர வர கையோட அந்த உடச்சதை வந்து பக்காவாக சுத்தம் பண்ணிவிட்டு காங்கிரீட் வச்சு நல்லா பேக் பண்ணிட்டு வராங்க. இது முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னா, எலக்ட்ரிக்கல் வேலை இன்னும் கொஞ்சம் முடியாமல் இருக்குது. எலக்ட்ரிக்கல் வந்து என்னென்னாக்கா காடி வந்து கரெக்டாக ஆழம் எடுக்கலை, ஆழம் பத்தாமல் இருந்துச்சு. அதனால் திருப்பியும் ஆழம் எடுக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பிரிக்க சொல்லிட்டேன். எப்படின்னா இங்கே இந்த இதை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது பாருங்கள், இது வந்து செவுத்தை விட ஒரு நூல் வெளில இருக்குது. இது வந்து செவுத்தை விட காலஞ்சு உள்ளே இருக்கணும். ஆழம் வந்து டெப்த்து பத்தாது, பிரிக்க சொல்லிட்டேன். அது மாதிரி பைப்பும் கொஞ்சம் சரியில்லாத பைப்பாகவும் இருந்துச்சு. அன்றைக்கி வந்து சார் இல்லை இங்கே சைட்டில், அவங்களே வாங்கினது கடையில் பக்கத்தில். அதனால பைப்பெல்லாம் எடுத்துகிட்டு இந்த பைப்பெல்லாமே பிரிக்க சொல்லியிருக்கேன். எப்போவுமே வந்து எலக்ட்ரிக்கல் காடி பண்ணும்போது வந்து இந்த மாதிரி கட்டுக்குமே உள் பக்கம் ஆணி இருக்கும். ஆணியில் கொண்டையில் கட்டுமே ரெண்டாக பிரித்து விட்டு இழுத்து டைட்டாக கட்டணும். இது இன்னும் பிரித்து கட்ட வேண்டியிருக்கு. இதை உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே ஒரு இது உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செய்யும்போது பார்த்தா புரியும். இப்போ இந்த இதில் பாருங்கள், என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆணியை சைடில் ஏற்றி பைப்பை லாக் பண்ணியிருக்காங்க.
இந்த மாதிரி ஆணியை ஏற்றி ஆணியில் லாக் பண்ணிருக்காங்க. அந்த மாதிரி லாக் பண்ணக்கூடாது. சென்டராக ஆணி போட்டு அதில் கட்டுக்கம்பியில் எடுத்துகிட்டு வந்து டைட் பண்ணணும். இந்த மாதிரி ஆணி போடக்கூடாது. இந்த மாதிரி இருக்கிறதையுமே பிரிச்சுட்டு புதுசாக திருப்பியும் அடிக்க சொல்லியிருக்கேன். அதனால் எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு ரீஒர்க் இருக்குது. எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு ரீஒர்க் பார்த்துட்டு பாக்ஸ் எல்லாம் சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபைபர் மெஸ் எல்லாம் போட்டு column joint, electrical joint, beam joint எல்லாத்துக்கும் போட்டு அது மாதிரி வந்து ட்ராப்ஸ் இறக்க வேண்டியது இருக்குது. கொஞ்சம் கபோர்டெல்லாம் ட்ராப்ஸ் இறக்கி பண்ண வேண்டியது இருக்குது. அதுக்கெல்லாம் வந்து சிக்கன் மெஸ் வந்துருக்கு. ட்ராப்ஸ் இறக்கிறதுக்கு சிக்கன் மெஸ் இந்த மாதிரி மெஸ் வந்து பயன்படுத்துவோம். சிக்கன் மெஸ் டபுள் லேயர் பயன்படுத்தணும். இதே நார்மல் காலம் பீம் ஜாயிண்ட்டுக்கு வந்து ஃபைபர் மெஸ் பயன்படுத்தணும். இதெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பூச ஆரம்பிக்கணும். பூச்சி வேலைக்கு முன்னாடி இவ்வளோ வேலைகள் இருக்குது செய்ய வேண்டியது. இன்றைக்கி வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஜன்னல் வைக்கும் போதே நம்ம வந்து 2 இன்ச்சு எதுக்கு தள்ளி வைக்கிறோம், அது மாதிரி அதை எப்படி நம்ம செட் பண்ண போகிறோம், ஒரு இடத்துலேருந்து எப்படி லெவல் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படிங்கிற விஷயமெல்லாம் இதில் பகிர்ந்துருக்கோம். ஹரீஷ் இங்கேருந்து பார்த்துக்கிற அப்படியே இந்த சைட் வந்து வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஜன்னல் வைக்கும் போது உங்களோட வீட்டில் எப்படி பண்ணுறீங்க, நீங்கள் உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை பகிர்ந்துக்கலாம். அடுத்து நல்ல ஒரு வீடியோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.